வேணாம் ஷீலா, அவருக்கு தான் தெரியும்.
பண்ணியா மாமா?
வேணாம் ஷீலா.
மணி, ஏய் ஏய் இங்க வா, வா. என்ன பாக்குற நேரம்ல ஓடுறாங்க, வா.
நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி. இப்போ நான் எங்கே வந் வந்திருக்கேன்னா வணக்கம், இங்கே ஷீலா வீட்டுக்கு வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க. அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட பார்க்க முடியல. ஏன்னா பார்க்க போனால் மாமா என்னை அடிச்சு போடுவாருன்னு பயந்துட்டேன். இப்போ இங்கே வந்திருக்கா கேள்விப்பட்டேன். நாமக்கெல்லாம் வந்துட்டாங்களா, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க நண்பர்களே. வணக்கம் ஷீலா, அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ நாயா, ஐயோ ஐயோ நாய், பயமா இருக்கு ஷீலா.
ஒண்ணும் பண்ண ஒண்ணும் பண்ணல.
ஷீலா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். ஏன் வெளியே நிக்க வா வா.
இது என்ன இது என்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய டூல்ஸாக இருக்குது? இது என்ன டூல்ஸு?
அது வந்து உடற்பயிற்சி பண்றது.
இது இது எதுக்கு? எனக்கு பயமா இருக்கு, நான் போகிறேன் ஷீலா.
அது எல்லாமே பண்றது உடற்பயிற்சி பண்றதுதான்.
ஷீலா மாமா உள்ள.
இங்க வா, வந்து இல்ல அப்புறம் உன் பாட்டுக்கு நீ கத்திட்டு உன் பாட்டுக்கு உன் வீடு எடுத்துட்டு உன் பாட்டுக்கு போயிட்டு இருப்ப.
ஷீலா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட உங்களை பார்க்க முடியல.
வரவே இல்லை இல்ல.
ஆ பா மா மாமா அடிச்சிருவாருன்னு பயந்துட்டேன்.
ஆஹ் வந்து பாத்தி.
பா ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சு நாங்கள் உங்களுக்கு.
அவர் எதுக்கு நீ தப்பு பண்ணியா? எல்லாம் முடிஞ்சுச்சு. தப்பு பண்ணியா? தப்பு பண்ணாதான் பயப்படணும். நீ தப்பு பண்ணல,
நான் எதுவும் பண்ணலை. இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா உடம்புக்கு?
எனக்கு பரவாயில்ல.
மாமா என்ன உள்ளே இருக்காரா?
அவர் இருக்காரு, இங்க வா.
ஐயோ நான் போகிறேன். இல்லை ஷீலா, அவர் பார்த்தா அடிச்சிருவாரு. உன்னை நான் பார்த்துட்டு நான் விசாரிச்சுட்டு போகலான்னு தான் வந்தேன்.
மாமா உள்ள இருக்காரு, கூப்பிடவா?
வேணாம் ஷீலா, அவர் அடித்தாலும் அடிச்சு விடுவார். எனக்கு மா ஏ ஏற்கனவே வந்து கோயிலுக்கு போகிற வழியில் பிடிச்சி என்னை சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டாரு.
அவர் எதுக்கு உன்னை அடிக்க போறாரு? நீ என்ன பண்ணங்க?
நான் எதுவுமே பண்ணலை, நான் திருந்திட்டேன்னு சொன்னேன்.
ஆஹ் திருந்திட்டேன்னு சொன்னது யாரா இங்க பாருங்க, திருந்திட்டேன்னு அதுக்கு போட்டு அடிச்சாங்க.
நான் இப்போ உங்களை பார்க்கறதுக்காக மட்டும்தான் வந்தேன்.
யாரோ ஒரு திருந்துற திருந்துற மனுஷனை போய் அடிப்பாங்களா?
துரத்தி பிடிச்சி வம்பிழுத்துட்டாரு ஷீலா. போயும் போய் அங்கே மாட்டி விட்டாரு.
அவர் என்ன கிறுக்க. இரு இரு, நீ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சாமி கும்பிட போன, அவர் எதுக்கு உன்னை துரத்தி விரிச்சு அடிக்கணும்?
ஆ
நீ தப்பு பண்ணியா மாமா?
ஏய் வேணாம் ஷீலா, அவருக்கு தான் தெரியும். வேணாம் ஷீலா.
மணி, ஏய் ஏய் இங்க வா, வா. என்ன பாக்குற நேரம்ல ஓடுறாங்க, வா வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. என்ன பாக்குற நேரம்ல ஓடுறியே, என்ன விஷயம்? வா.
ஷீலா என்ன அடிக்கிறாரு ஷீலா.
நாயே பயந்துருச்சு.
இவன் இவன் என்ன பிரச்சனை? என்ன பத்தி என்ன குறை சொல்லிட்டு இருக்கான்?
எதுக்கு அவனை பார்க்கும் போதெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும்? பயந்து ஓடுறான், தான் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இப்ப நான் அடிக்கிறது டா, இப்ப அவனை ஏன் துரத்துனேன்னு தெரியணும், அப்படித்தானே? சொல்லு.
இங்க வாடா, உட்காரு.
நான் வரும்போது இந்த இடத்துல நின்னு நான் அவனை துரத்தி இருக்க முடியுமா? நீ ஓட போய் தான் அவனை துரத்துறேன். எதுக்கு ஓடுற என்னை பாக்குற நேரம்லாம்?
அடி ஏற்கனவே கோயிலில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நின்று
இங்க வா, இங்க வா, இங்க உட்காரு.
ஷீலாவை தான் நான் பார்க்க வந்தேன், உங்களை பார்க்க வரல.
சரி, என்ன பார்க்க வந்தில அஞ்சு பேசன்ட்டு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போ.
ஆ சொல்லு ஷீலா.
உட்காருப்பா. எதுக்குப்பா போட்டு அடிக்கிறவன் துரத்திக்கிட்டே கிடக்குற?
இப்ப நான் அவனை ஒண்ணும் பண்ணல. நான் அந்த ரோட்ல நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு இருந்தப்ப இவன் போனான். மணி சேலம் மணின்னு கூப்பிட்டேன். திரும்பி பார்த்து ஓடுனான். அதான் நான் துரத்தி பிடிச்சி எதுக்கு ஓடுறேன்னு கேட்டேன். நான் அவனை அடிக்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
அதெல்லாம் பார்த்து பயப்படுறான், நாயை பார்த்து பயப்படுறான், இந்த டூல்ஸை பார்த்து பயந்துட்டு கிடக்குறான். என்ன எதுக்குதான் அடிக்குது? எதுக்குடா அடிக்குது? உன்னை நீ தப்பு பண்ணியா?
எது நான் எதுவும் பண்ணலை.
நான் அவனை ஒண்ணுமே பண்ணல.
மூஞ்சி அப்படி வைக்காத, முடியல.
அவன் அன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டதுக்கு அப்புறமே நான் அவனை பத்தி இது பண்ணவே இல்லை. கால் பண்ண கட் பண்ணி விட்டுறான். கூப்பிட்டா ஓடுறான் ரோட்ல.
உன்னை இப்ப எதுக்கு தெரியுமா இது பண்ணிருக்க? நீ எனக்கு உனக்கு உடம்பு முடியாதுக்குமோ நீ வந்து ஒரு வீடியோ போட்டு எனக்கு இது பண்ணிருக்க, சரியா? அதுதான் நான் விடுறேன், பரவாயில்ல. இந்த டைம்ல கூட நீ வந்து பாத்துருக்க, அந்த டைம்ல கூட எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க.
இங்க இருக்க அந்த அண்ணன் இருக்காரு, என்ன அடிக்கிறதுலயே இருக்காரு.
என்ன தப்பு பண்ண நீ?
நான் எதுவும் பண்ணல.
எது பண்ணாம அடிக்க அதுக்கு இருக்கா?
அவரையே கேளுங்க நான் என்ன பண்ணேன்னு.
நான் அவனை ஒண்ணுமே பண்ணல. இப்ப நீ கூப்பிட்டியா இல்லையா?
இப்ப என்ன தப்பு பண்ணேன்னு அவரையே கேளுங்க.
நான் ஒண்ணும் பண்ணல. இப்ப வந்து என்ன மணி அப்படின்னு தான் நான் கேட்டேன். அவன் ஓடுறான், எதுக்குடா ஓடுறான்னு இழுத்துட்டு வந்து விசாரிக்க தான் கூப்பிட்டேன். அவன் ஓடலாம், நான் ஏன் துரத்த போறேன் அவனை?
என்ன சரி இப்பயும் சொல்கிறேன், நான் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்கறதுக்கு தான் வந்தேன்.
எப்படி ஒரு இரு, ஒருத்தருக்கு உடம்பு முடியல பார்க்க வந்தா சரி ரைட்டு, அதுக்கு நீ இப்படி அறக்க பறக்க இந்த துண்டை காண துணி காண ஓடுவியா?
இவர் இப்படி பண்ணுறாரு. இல்லை சீலா, வர வழியில் பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, நடந்தே வந்த வெயில்ல வண்டி அந்த டவுன் ஹாலில் நிற்கிது.
அச்சோ, எங்க எங்க நிக்குது வண்டி?
இவன் சொல்றத பார்த்தா நம்புற மாதிரி இல்லை.
டவுன் ஹால்.
யாருக்குன்னே ஒரு தடவை நடந்து போயிட்டு இருந்தான். என்னன்னு கேட்டா வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, ஆயில் இல்ல, வண்டியை கடையில விட்டுருக்கேன் அப்படின்னா. இப்ப மறுபடியும் வண்டி ரிப்பேருன்றான்.
போய் சொல்றியா?
வெயில் இல்லை சீலா, வெயில் அதிகமாயிருச்சு, டயர் வெடிச்சிருச்சுன்னு தான் நான் வந்தேன். சீலா ஒரு விஷயம் தெரியுமா, நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போ பழம் எல்லாமே வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். அதை புடிங்கிட்டு அடிச்சு துரத்திட்டாரு.
ஏய், உன்னை அதை புடிங்கிட்டு அடிச்சு வரட்டினேன். கையில பழம் பூலாம் வச்சிருந்தான் இவன். எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, யாரோ ஒருத்தர் லவ் ப்ரொபோசல் பண்றதுக்கு போறான் அப்படின்னா குடிச்சு எதுக்குடா போற அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே சொல்லல. குடிச்சு ரெண்டு குத்து குத்துனதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போறான்னு சொன்னான். சரி கோயிலுக்கு தானே போறான்னு சொல்லி கையிலே கொடுத்துட்டேன். அப்படியே மரத்துல மாட்டிட்டு கண்ணு கட்டுற தூரத்துக்கு ஓடிட்டான். கேட்டா நான் புடிங்க வச்சேன்றான்.
ஏய், அப்ப நீ இன்னும் அந்த லவ் பர்ஃபார்மன்ஸ் பண்றது இன்னும் விடலையா?
இல்லை சீலா, அதுக்கு ஒரு இல்லை சீலா, தான் திருந்திட்டேன், நான் உங்களை தான் பார்க்க வந்தேன்.
இழிப்பு பாரு. ஐயோ, திருந்திட்டேங்கிற, அப்புறம் லவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டே இருக்கிற, என்னதான் கதை? அர்த்தம் சொல்லு பாப்போம்.
என்ன என் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அதை பார்த்து பயப்படுறான், இந்த நாயை பார்த்து பயந்துட்டு கிடக்குறான். நான் இதெல்லாம் பார்த்து பயந்து ஓடுறேன். என்ன நீ சொல்லு? பார்க்கும் போதெல்லாம் எதுக்கு அவன் விரட்டிட்டே கிடக்குற?
ஏப்பா
அவன் என்னமோ இப்ப எத்தனை படத்துக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு போட்டு உனக்கு நீ எதுக்கு அவன் பின்னாடி போற? எனக்கு உடம்பு முடியல, என்ன பாரு. ஆஹ் சொல்லுவாங்க, நீ யாருக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணுப்பா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, என் கூட தானே சுத்திட்டு இருந்தீங்க. நான் இன்னும் அதே மொட்டை பையனா இருக்கேன், நீங்க கபிள்ஸா இருக்கீங்க. உங்க குடும்பத்தை பார்க்க சொல்லுங்க. நான் இப்படியே இருந்துட்டு போறேன், என்னை விட்டு சொல்லுங்க.
அவரு ஃபேமிலி ஆயிட்டாரு. அவரு போற பக்கம்லாம் நீ எதுக்கு போயிட்டு இருக்க?
சரி, நான் ஒன்றும் பண்ணல, அவனை தொல்லையே பண்ணல. அவனுக்கு இந்த மாதிரி வெயில்ல அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இங்க வந்து உன்னை பாக்குறதுக்காக வந்திருக்கான். அவனை போய் நான் மிரட்டுவேனா? சரி, நான் அவனுக்கு ஜூஸ் மட்டும் எடுத்து வந்துடுறேன்.
தொந்தரவு பண்ண மாட்டாங்க, சரியா?
ஐயோ சீலா, ஜூஸ் எடுத்துட்டு வரல, ஏதோ ஆயுதத்தை கொண்டு வரேன். நான் போறேன், நான் போயிட்டு வரேன்.
இங்க வா.
சொல்லு சொல்லு சீலா.
அவர் ஒரு ஆயுதத்தை எடுக்க மாட்டாங்க, உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வருவார்.
இல்லை சீலா, ஐயோ வேணாம், நான் போயிட்டு வரேன். இனிமேல் வர வேணாம், என் மம்புக்கு வர வேணாம்னு சொல்லிருங்க. நான் போறேன். நண்பர்களே, நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க, நம்ம ஓடிட வேண்டியதுதான்.